நம்ம Maran veera சீரியலில் நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரொமோ தாங்க வந்திருக்கு. நம்ம வீரா வந்துட்டு சாட்சிக்காரரை பிடிச்சி உண்மையெல்லாம் வந்துட்டு கேட்டுட்டு இருக்க டைமில் நம்ம மாறன் வந்துட்டு ஒரு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாருன்னு தான் சொல்லணும். அதில் வந்து ஒரு ட்விஸ்ட்டை வந்து ஏற்படுத்தி விட்டாரு. வேற லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீரா வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராகவன் மாமா கிட்ட வந்து இவ்வளோ பணத்தை வாங்கிட்டு வந்து இவன் வந்து நம்ம மாறனை வந்து காட்டி கொடுத்துட்டானே, இதில் வந்துட்டு ஏதோ ஒரு வந்து உண்மை வந்து ஒளிஞ்சிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. அதை வந்து அந்த சாட்சிக்காரன்ட்ட நம்ம நேரடியாக விசாரித்தோம்னா எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிரும். கண்டிப்பாக வந்துட்டு அவன்கிட்ட போய் நம்ம வந்து கேட்டு உண்மையை வந்து வாங்கிடணும் அப்படின்ட்டு வந்து வீரா வந்து ஒரு முடிவு பண்ணுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு வீரா அவனை வந்து பார்க்கறதுக்காக தயாராகிடுறாங்க. போயிட்டு அவனை பார்த்தா தான் எல்லா உண்மையும் வந்து தெரியும். ராகவன் மாமா வேற வந்துட்டு ஒரு பதட்டமாகவே இருக்காரு. கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து எனக்கு ஏதோ சந்தேகத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. கண்மணி மேலேயும் எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. ஒருவேளை அவள் வந்து இதுக்கெல்லாம் வந்து காரணமாக இருப்பாளோ அப்படின்னு வந்து தோணுது. ஏன்னா அண்ணனோட பிரச்சனையில் வந்துட்டு பழி வாங்கணும்னு ரொம்ப துடிச்சிட்டு இருக்கிறது வந்து நம்ம கண்மணி மட்டும்தான். அவள் மட்டும்தான் ரொம்ப வஞ்சமாக வந்துட்டு இருந்துட்டுருக்கா. கண்டிப்பாக வந்துட்டு இவளுக்கும் இந்த பிரச்சனைக்கும் ஏதோ வந்து சம்மந்தம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்ட்டு வந்து வீரா ஒரு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணதுக்கப்புறம் சரி ஓகே போய் அந்த சாட்சியை வந்து பார்த்துட்டு என்ன உண்மைன்ட்டு அவன்கிட்ட யாருக்குமே தெரியாமல் நம்ம விசாரிச்சா ஒருவேளை அவன் வந்து உண்மையை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன முடிவுன்றதை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து வீரா வந்து பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணி சரி ஓகே சாட்சியை பார்க்க போகலாம் அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து ரெடி ஆயிட்டாங்க. இதை கேட்டதும் நம்ம பிருந்தா வந்துட்டு உடனே மாறனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்துட்டு நம்ம வீரா வந்துட்டு அந்த சாட்சிக்காரரை வந்து பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கா மாமா, நீங்கள் போயிட்டு அவளை வந்து தடுத்து நிறுத்துங்க அப்படின்ட்டு வந்து நம்ம பிருந்தா வந்து சொல்ல, அதை கேட்டதும் நம்ம மாறன் வந்துட்டு இவ எதுக்காக தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் வந்து இவ்வளோ இதாக இருக்கா, இவளுக்கு இதான் தெரியக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம், இவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எப்படியும் வந்துட்டு பெரிய பிரச்சனை ஆகிடும், அதனால இவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நம்ம மறைச்சிட்டு இருந்தாலும் என்னதான் இது பண்ணிட்டு இருந்தாலும் இவன் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றா, ஏதாவது வந்துட்டு இவ வந்து இந்த விஷயத்தை பற்றி ஆராய்ஞ்சிக்கிட்டே இருக்கா, இவளுக்கு ஃபஸ்ட்டு வந்து புரிகிற மாதிரி சொல்லணும், கண்டிப்பாக வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்து தலையிடாத அப்படின்ட்டு வந்து இவளுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு வந்து மாறனை வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சரி பிருந்தா நான் போய் என்னென்னு பார்க்குறேன் அப்படின்ட்டு வந்து பிருந்தா கிட்ட வந்து நம்ம மாறன் சொல்லிட்டு கிளம்புறாரு. வீரா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் மாறன் வந்து பைக் எடுத்துக்கிட்டு பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணி போகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. வீரா வந்து ரொம்ப திங்க் பண்ணிக்கிட்டே போகிற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த சாட்சிக்காரனை பார்த்து உண்மையை வந்து நம்ம வாங்கியே தீரணும், அதுக்கப்புறம் தான் எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லா பிரச்சனையுமே வந்துட்டு தீரும் அப்படின்ட்டு வந்து வீரா வந்து திங்க் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம சாட்சிக்காரனை தான் காட்டுறாங்க. அவர் வந்துட்டு ஒரு பார்க்கு மாதிரி இருக்குது. அந்த பார்க்கில் வந்து உட்காந்துட்டு ஜாலியாக சரக்கடிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இன்னொரு 10 லட்சமோ 20 லட்சமோ இன்னும் கிடச்சா இன்னும் நல்லாயிருக்கும், அந்த மொத்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு நாம் வந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியதான் அப்படின்ட்டு வந்து மனசில் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு எல்லாத்தையும் இயற்கை காட்சிகளெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு அவர் பாட்டிலையும் உட்காந்துருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஆட்டோவில் வந்துட்டு வேகமாக வந்துட்டு வீரா வந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது சாட்சியை பார்த்து உண்மையை வாங்கிடணும் அப்படின்ட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாறன் வந்துட்டு பைக்கில் வந்துட்டு வீரா வந்துட்டு அந்த சாட்சிக்காரரை வந்து மீட் பண்ணக்கூடாது, அதுக்கு முன்னாடியே நாம் போய் இதை வந்துட்டு அவரை வந்துட்டு நம்ம மீட் பண்ணி அவரை வந்து சொல்ல விடாமல் நம்ம வந்து தடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே வந்துட்டு நம்ம மாறன் வந்துட்டு போகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த சாட்சிக்காரர் வந்து பேசிகிட்டு இருக்காரு, எங்கே நம்ம வந்து எவ்வளோதான் பணம் வாங்கணும்னு நினச்சாலும் இடையில பூந்து இந்த மாறன் பையன் வந்து கெடுத்து விட்டுறான், தேவையில்லாமல் வந்துடுறான், அவன் மட்டும் இல்லைன்னா நம்ம ராகவன் கிட்ட இன்னும் நிறைய அமௌண்ட் வந்து நம்ம வந்து கறந்துருக்கலாம் அப்படின்ட்டு வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காரு. யோசிச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. மாறன் வந்துட்டு நம்ம சாட்சிக்காரரை வந்து எல்லா இடமும் தேடி அலையிறாங்க. தேடிட்டு இருக்கப்போ வந்துட்டு அவர் வந்து கிடைக்கல. வீராவுக்கு முன்னாடியே நம்ம வந்து அவனை பார்த்துடணும், பார்த்து அவனுக்கு வந்து ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்ட்டு வந்து ரொம்ப கோவத்தோட வந்துட்டு மாறனை வந்து தேடிட்டு இருக்காரு. தேடி அவர் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எல்லா இடத்துலையும் தேடி முடிச்சு அந்த அவர் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிடறாரு. கண்டுபிடிச்சி மாறனை வந்துட்டு வந்துடுறாங்க. வந்து அந்த சாட்சிக்காரரை வந்து பார்த்துடுறாங்க. டேய் நீ என்னடா இங்கே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப உடனே வந்துட்டு எதுக்காக இப்போ நீ இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு மாறன்ட்ட கேட்குறாரு. எங்கள் அண்ணனை ஏமாற்றி நீ அவன்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு கடைசியாக வந்துட்டு நீ வந்து என்னை காட்டி கொடுத்துட்டியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மாறன் சொல்ல, அதுக்கப்புறம் அந்த சாட்சிக்காரன் வந்து சொல்கிறான், யோ அந்த கொலை பண்ணதே அவர் தானேயா, அதை நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன், அது வந்து வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது, அவர் வந்து இதில் வந்து மாட்டிடக்கூடாது அப்படின்ற ஒரு பயத்தினால தானே உங்கள் அண்ணன் வந்து எனக்கு பணம் கொடுத்தாரு, உங்கள் அண்ணன் ஒன்றும் வந்து சும்மா வந்து எனக்கு கொடுக்கல, அவரை நான் வந்து காட்டி கொடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் அவர் எனக்கு பணம் கொடுத்தாரு, நீ எதுக்காக வந்து தேவையில்லாமல் இப்போ என்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த சாட்சிக்காரன் வந்து பேசிகிட்டு இருக்கான். நம்ம மாறனுக்கு வந்து கோவம் வந்து சரியான கோவமாக வந்துடுது. நீ வந்துட்டு பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கியா அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு தேவையில்லாமல் வந்து என்கிட்ட வந்து நீ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, நான் ஆல்ரெடி உன் மேலே வந்து கேஸ் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன், எனக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா என் உயிருக்கு ஏதோ ஆபத்து அப்படின்னா வந்து நீ உன்னை தான் வந்து பிடிப்பாங்க, பார்த்துக்கோ, தேவையில்லாமல் வந்து நீ என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்ட்டு வந்து மாறன் கிட்ட வந்து அந்த சாட்சிக்காரர் சொல்கிறாரு. அதை வந்துட்டு மாறன் வந்து கேட்கல. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, எனக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் உன்னை வந்துட்டு நீ வந்து உன்னை வந்து நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த பாரியா என் மேலெல்லாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காத, என் மேலே கை வச்சேன்னா அது உனக்கு தான் ஆபத்து, பார்த்துக்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம சாட்சிக்காரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம வீராவை காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு வந்துட்டே இருக்காங்க. ஆட்டோவில் வந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அவங்களும் ஒரு ஒரு இடமா தேடி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சாட்சிக்காரர் இருப்பாரா அப்படின்ட்டு வந்து தேடி பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் காட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பரபரப்பாக வந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா நம்ம மாறனுக்கும் அந்த சாட்சிக்காரருக்கும் வந்து வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மாறன் வந்துட்டு ரொம்ப கோவமாக சொல்லிட்டு இருக்காரு, இங்கே பாரு நான் வந்துட்டு கொலை பண்ணேன்னு நீ வந்து சொன்னது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் ராகவன் தான் வந்து கொலை பண்ணா அப்படின்றத வந்து நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது சரியா, நீ வந்து அவன்கிட்ட பணம் வாங்கியிருக்க, இருந்தாலுமே வந்துட்டு நீ வந்து அவனை பற்றி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு.
அதுக்கு வந்துட்டு அந்த சாட்சிக்காரர் சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து உங்கள் அண்ணனை பற்றி வேறு யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் செலவாகுமே, பரவாயில்லையா அப்படின்ட்டு வந்து ரொம்ப நக்கலாக வந்து கேட்டுட்ருக்காரு நம்ம சாட்சிக்காரரு. இதை கேட்டதும் நம்ம மாறனுக்கு வந்துட்டு கோவம் வந்து அதிகரிச்சிருது. போட்டு வெளுத்து வாங்குறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து என்கிட்டே காசு கேட்ப, என் அண்ணனை ஏமாத்துனதும் பத்தாமல் இப்போ என்ன வேற ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்ட்டு போட்டு சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இவர் வந்துட்டு மாறனை வந்துட்டு அந்த சாட்சிக்காரை போட்டு அடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்து யோ உடியா உடியான்னு சொல்லி அவர் வந்து கத்துற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை, இவர் வந்து செம்ம கோவத்தில் இருக்காரு. நம்ம அண்ணன்ட்ட பணம் வாங்குறதும் இல்லாமல் இப்போ வந்து நம்மகிட்ட வேற இவன் பணம் கேட்குறான், இவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு நம்ம வீரா வந்துட்டு அங்கே தூரத்தில் வந்துட்டு இருக்காங்க. என்னமோ சண்டை நடக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு நம்ம வீரா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா மாறனை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு யோ மாறன் யார்கிட்டயோ சண்டை போட்டுட்டு இருக்கான் அப்படின்ட்டு உடனே வந்துட்டு அந்த ஆட்டோக்காரரை வந்துட்டு அண்ணா அந்த சைடு அந்த தூரம் கொஞ்சம் தூரம் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வந்துட்டு வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு வந்து நிறுத்துறாரு. அதை பார்த்துட்டு வீரா வந்துட்டு அங்கேருந்து ஓடி வராங்க. ஓடி வந்து மாறா ஃபஸ்ட்டு நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் கேட்கல. இவருங்க ரெண்டு பேருக்கும் வந்து வாக்குவாதம் நடந்துட்டுருக்கு. மாறனை அடி பின்னி எடுத்துட்டு இருக்காரு. அந்த சாட்சிக்காரன் வந்து தெரிச்சு ஓடிட்டு இருக்கான். டக்குன்னு வந்துட்டு நம்ம வீரா வந்துட்டு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள வந்து தடுக்கிறாங்க. தடுத்தது அந்த சாட்சிக்காரன் வந்து அதோட ஓடிடுறான். ஐயோ உனக்கு இருக்கியா, ஏன் மேலே கை வச்சிட்டியா நீ, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு வந்து அந்த சாட்சிக்காரன் வந்து ஓடுறான். அதுக்கப்புறம் வந்துட்டு மாறன் வந்து வீரா கிட்ட நிற்கிறாங்க. அப்புறம் வீரா கேட்குறாங்க, உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்கா, எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அவனை அடிச்சிட்டு இருக்க, அவன் வந்து ஆல்ரெடி உன் மேலே வந்து கேஸ் கொடுத்துருக்கான், நாளைக்கு வந்து நீ வந்து அவனை அடித்ததை வந்துட்டு அவன் மட்டும் போய் சொன்னானா அதுக்கப்புறம் உன்னை தான் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க, யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, ஒரு விஷயத்த நீ சொன்னால் வந்து புரிஞ்சுக்கிறியா, எதுக்கு எடுத்தாலும் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம மாறனை வந்து வீரா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் மாறனுக்கு வந்து ஆத்திரம் அடங்கலை. அவனை எப்படியாச்சும் நான் கொன்னே தீருவேன் அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவரை மாறனை வந்து சமாதானப்படுத்துறாங்க. தேவையில்லாமல் இப்போ நீ வந்துட்டு இப்போ நீ பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, அவன்கிட்ட வந்து ஒரு உண்மையை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து அவனை தேடி வந்தா நீ இடையில பூந்து குழப்பி விட்டு நீ வந்து அவனை வந்து ஓட விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து எதுவுமே ஒழுங்காக பண்ண தெரியாது அப்படின்னு கண்ணா பின்னான்னு விட்டு மாறனை வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாறனை வந்து அமைதியாக வந்துட்டு அந்த இடத்துல நிற்கிறாரு. அந்த சாட்சிக்காரன் வந்து ஓடி போயிடுறான். இதை பார்த்ததும் வீரா வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. ச்சே இவன் வேற தேவையில்லாமல் வந்துட்டு அவனை வந்து ஓட விட்டுட்டானே, ராகவன் மாமாவுக்கும் இவனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இல்லை இதில் வந்து கண்மணி எதுவும் சம்மந்தப்பட்டிருக்காளா அப்படின்ற உண்மையை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சோம், அதனால தான் இவனை தேடி வந்தோம், தேவையில்லாமல் இவன் எங்கேருந்து தான் வந்தானோ தெரியல, வந்து அவன்கிட்ட போய் சண்டை போட்டு அவனை வந்து ஓட விட்டுட்டான், இப்போ வந்து நான் வந்து அவனை வந்து எப்படி தேடி வந்து கண்டுபிடிப்பேன் அப்படின்ட்டு வந்து வீரா வந்து புலம்பிக்கிட்டே நிற்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாறன் சொல்கிறாரு, இல்லை வீரா, இவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ராகவனுக்கிட்டே வந்து பணத்தை வாங்கிட்டு தேவையில்லாமல் வந்து நான் தான் வந்து பண்ணேன் அப்படின்ட்டு இவன் பொய் சாட்சி சொல்லியிருப்பான், அதனால தான் இவன் மேலே எனக்கு சரியான கோவம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. டே டே வந்து வண்டி எடுறா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி வீராவும் மாறனும் வந்து போயிட்டு இருக்காங்க.